சுடுகாட்டில் உள்ள பானையை எடுத்துட்டு அதில் ஒரு கொஞ்சோண்டு தண்ணியை போட்டு அந்த அரிசியை போட்டு அங்கே பிணத்து பிணம் எரிக்கிற அந்த தீகையவே இதுக்குள்ளே கட்டையை எடுத்து இதில் சொல்லிட்டு இருப்பார். மூணு கல்லை வச்சு உள்ளே வச்சு உல வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஆனால் இருபது வயசு குழந்தை இந்த மாதிரி இருந்துச்சு, ஸ்பெஷல் சைல்டாக இருந்து மன வளர்ச்சி மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைய இவங்க தான் பார்க்கணும். இந்த இருபது வயசு குழந்தைய பார்க்கும்போது தான் இவங்க தாய் தகப்பனாக இருக்காங்க. நம்ம ஒரு நெருப்புக்குள்ளே கையை கொடுத்துட்டு ஒரு நண்பனுக்கோ தான் ஒய்ஃபுக்கோ குழந்தைக்கோ இல்லை ஹஸ்பண்டுக்கோ வரணும்னு சொன்னால் இது எப்படி சாத்தியமாகும்? ஒரு ஒரு ரூபா விழுகுது, ஆனால் அந்த ஒரு ரூபாய்க்காண்டி கோடி ரூ கணக்கான ரூபாய் இழப்போன்னு நினச்சா ஒரு ரூபாய் யாராவது திருப்பி எடுப்பாங்க? சிக்கனை பிடித்தேன் தேவனை உன்னை செய்வதறியன்னு சொல்ற மாதிரி சிக்கனை ஒன்றை பிடிச்சிட்டு நீங்கள் கரையேறிடணும். இவ்வளோ பெரிய ஞானிகளும் மகான்களும் நமக்கு நோயவோ இல்லை நம்மளுடைய கஷ்டத்தை தீர்த்தவங்க ஏன் அவங்க கஷ்டத்தை தீர்க்க முடியல? அப்போ மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளை பெற்ற நீங்கள் புண்ணியாத்மாவா பாவாத்மாவான்னு பாருங்க. தியானம் என்றால் என்ன? மனதின் மரணம் மொத்தம். அப்போ மனம் என்றால் என்ன? மீண்டும் இறைஞான அமைப்புலேருந்து உங்களை சந்திக்கிறேன். நம் கர்மாவை சித்தர்கள் ஞானிகள் அழிக்க முடியுமா? எவ்வளோ மகான்கள் சித்தர்கள் ஞானிகள் இருக்காங்க, அவங்க நம்ம கர்மாவை அழிச்சிட முடியுமான்னு கேட்டால் ஒரு சின்ன கதை மூலமாக ஆரம்பிப்போம். பிராந்தன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிராந்தன்னா மலையாளத்தில் பைத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு பிராந்தன் இருந்தவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ஒரு மலைக்குன்றுக்கு ஒரு மலை மேலே ஏறுறதுக்கு ஒரு பெரிய குன்றை தூக்கி உருட்டிக்கிட்டே மேலே ஏறுவார். காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சார்னா மாலை அஞ்சு மணி வரைக்கும் இந்த வேலை பார்ப்பார். அங்கே உச்சியில் போய் அந்த அந்த கல்லை கொண்டு போய் வச்சுட்டு அங்கேருந்து உருட்டி விட்டுருவார். பார்த்துங்க, அங்கே உருட்டி வர்ற நேரம் எவ்வளோ நேரம் இருக்குங்கிறீங்க? காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பித்தா சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் இந்த பயணம் இருக்குது. ஆனால் உருட்டி விட்டு அடுத்த செகண்டு கீழே வந்து விழுந்துடும். அந்த ஊர் மக்கள்லாம் மிரளுவாங்க பார்த்து, என்ன இப்படி பிராந்தன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கேன், பைத்தியக்காரன் மாதிரி செய்கிறான். ஆனால் அவர் ஒரு ஞானி பார்த்து. கடைசியில் கீழே இறங்கி வந்தோடனே கேட்பாங்களாம், ஏன் இப்படி செய்கிற, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சாயந்தரம் வரைக்கும் ஏற்றிருக்கேன், ஆனால் அங்கேருந்து போய் உருட்டி விடுறதுக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்ட அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொ அவர் சொல்கிறாரு, வாழ்க்கைங்கிறது இப்படி தான் இருக்குது, எல்லாரும் பயங்கரமாக பாடாப்பட்டு சம்பாரித்து எல்லாத்தையும் சேர்க்குறீங்க, கடைசியில் ஒரு நிமிஷத்தில் உயிர் பிரிஞ்சிருது அப்படிங்கிற அடையாளம் தான் அதை நான் செஞ்சேன் அப்படிங்கிறது. அதை தாண்டி என்ன செய்வாருன்னு கேட்டிங்கன்னா, இப்படி வித்தியாசமாக பண்ணிக்கிட்டே இருப்பார். அவர் பார்த்திங்கன்னா ஒரு நாடோடிகள் இருக்க இடத்துல யார்கிட்டையும் எந்த கையேந்தியும் நிற்கிறதில்ல. அப்போ நாடோடிகள் சிலவங்க அங்கே பயணம் பண்ணி வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே உள்ள அரிசிக்கு அங்கனக்குள்ளே கீழே கிடக்கிற நெல்மணிகளை வச்சு கையில் அரைச்சிட்டு அதில் உள்ள அரிசியை எடுத்து போட்டு தெரியாமல் உழ வச்சு அங்கனக்குள்ளே உள்ள திண்டுலேயே போட்டு சாப்பிட்டுட்டு அவருடைய பயணம் இருக்குது. இதுக்கு குழம்போ கூட்டோ அதெல்லாம் கிடையாது. அவருக்கு உயிர் வாழ்கிறதுக்கு ஒரு உணவு வேணும். இன்றைக்கி அந்த மனிதன் அப்படி இருக்க முடியுதா? வாய்க்கு ருசி அவ்வளோ தேவைப்படுது. ஆனால் ஞானத்தலைமைக்கு வந்துட்டிங்கன்னா உயிர் வாழ்கிறதுக்கு மட்டும் உணவு போதுமானது. பார்த்தோம், ஒரு வேளை சாப்பிட்றதே பெரிய விஷயம். ஞானிகள், யோகிகள், ஞானிகள்லாம் ஒரு வேளை சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்க அந்த தவத்துக்கு அது போதுமானது. ஆனால் இதை என்ன தவறு நடக்குது இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்ல வேண்டியது இருக்குது. இதை படித்து பார்த்துட்டு சாதாரண மனிதன் சாதாரணமாக வாழ்கிற வாழ்க்கை, ஒரு தொழில் பண்ணுறவன், ஞானிகளும் யோகிகளும் ஒரு வேளை சாப்பிட்றாங்க, ரெண்டு வேளை சாப்பிட்றாங்க, நாலு வேளை சாப்பிட்டா ரோகி நோயாளி அப்படின்னு நினச்சிட்டு ரெண்டு வேளை சாப்பிட்டா நம்ம தொழில் பார்க்க முடியாது. அவங்களுக்கு அது போதுமானது. ரெண்டு வேளைக்கு அவங்க ஒரு வேளை சாப்பிட்றதே ஜாஸ்தி தான் அவங்களுக்கு. கொஞ்சோண்டு காய்கறி சாப்பிட்டாலே அவங்களுக்கு போதுமானது, உணவு கூட தேவையில்லை. அவங்களோட ஒப்பிட்டு நம்ம சாதாரண மனிதன் ஒரு வேளையும் ரெண்டு வேளையும் சில சாப்பிட்ற மனிதர்கள் எனக்கு தெரியும். கேட்டால் யோகியெல்லாம் அப்படி தான் இருக்காங்கன்னா நம்ம யோகியான்னு கேட்குறேன், ஞானியான்னு கேட்குறேன். அந்த பிராந்தனுக்கு திருப்பி வந்துடுறேன். இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு அந்த நாடோடிகள் போயிட்டாங்க. அவங்க உழ வைக்கிறதெல்லாம் சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்கா தெரியாமல் போயிட்டு வச்சு திருப்பி தண்ணியை பிடிச்சி வச்சுருவாராம் உழைக்க. அப்படி இருக்க காலகட்டத்தில் அவங்கெல்லாம் அவங்க நாடோடி போனோன்னே இப்போ சாப்பாடுக்கு வழி இல்லை. எங்கே போகலான்னு அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சுடுகாடை நோக்கி பயணம் பண்ணும்போது அந்த அரிசியை கையில் வச்சு பார்த்துருக்காரு. பார்த்தா அங்கே உள்ள சட்டியை எடுத்துட்டார். சுடுகாட்டில் உள்ள பானையை எடுத்துட்டு அதில் ஒரு கொஞ்சோண்டு தண்ணியை போட்டு அந்த அரிசியை போட்டு அங்கே பிணத்து பிணம் எரிக்கிற அந்த தீகையவே இதுக்குள்ளே கட்டையை எடுத்து இதில் சொல்லிட்டார். பார்த்து மூணு கல்லை வச்சு உள்ளே வச்சு உல வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டு முடிச்சப்போ அங்கேயே தூங்கிடுறாரு. தூங்கினதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு கேட்டால் அம்பாள் மயான காளி வர்றதாக சொல்லுவாங்க. மயான காளி வந்து கேட்குறா, தரிசனம் கொடுக்க வர்றான். அவனை ஜல் ஜல்னு சலங்கையோடு கேட்கும் போது அவர் எந்திரிச்சு பார்க்குறாரு. என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஏதாவது வரம் கேளு அப்படின்னா எனக்கு அது ஒன்றும் தேவையில்லைங்கிறாரு. அந்த பிராந்தன் சொல்கிறாரு, எனக்கு தேவையில்லை அப்படி. அப்படி சொல்லும் போது சொல்கிறான், நான் ஒரு மனிதனுக்கு நான் காட்சி கொடுத்துட்டா திருப்பி நான் வரம் தரணும் அப்படிங்கிறார். எனக்கு தேவையில்லை, தேவைன்னா நான் கூப்பிட்றேங்கிறேன். இல்லை நான் இப்போ காட்சி கொடுத்தனால உனக்கு ஏதாவது தரணுங்கும்போது ஒரு வார்த்தை சொன்னார். இந்த மலை மேலே கல்லை உருட்டிட்டு போகும்போது என் காலெல்லாம் வலிக்குது, இது முட்டியில் ஒரு சைடு மட்டும், அந்த முட்டியில் உள்ள வலி எந்த பக்கம் மாற்றுங்கிறாரு. கவனம் பாருங்கள், வேண்டான்னு சொல்லலை அந்த ஞானி. ஏன்னா நம்ம செஞ்சதை நம்ம தான் அனுபவிக்கணும்னு இருக்குது. இந்த முட்டியில் உள்ள வலியை இந்த முட்டிக்கு கன்வெர்ட் பண்ண அப்படிங்கிறாரு. அதுக்கு அம்பாள் சொல்கிறாளாம், எடுத்து வேணா வர்றேன், இந்த பக்கம் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்கிற. அப்போ இது கூட பண்ண முடியாட்டி நீ என்ன எனக்கு வரம் தரப்போகிற, எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டதாக சொல்லுவாங்க. கடைசியில் இந்த இவ்வளோ பெரிய ஞானியை இப்போ என்ன சொல்ல வர்றாரு இவருன்னு கேட்டால், நம்ம செய்த பாவம் நம்ம மட்டும்தான் செய் அனுபவிக்கணும். பார்த்து நம்ம ஒரு நெருப்புக்குள்ளே கையை கொடுத்துட்டு ஒரு நண்பனுக்கோ தான் ஒய்ஃபுக்கோ குழந்தைக்கோ இல்லை ஹஸ்பண்டுக்கோ வரணும்னு சொன்னால் இது எப்படி சாத்தியமாகும்? சிலவங்க சொல்லுவாங்க, தகப்பனார் தாய் தந்தை செஞ்ச பாவம் வந்து பிள்ளையை சேருங்கிறாங்க. இப்போல்லாம் அந்த அளவுக்குலாம் இடம் இல்லை. அவங்கவுங்க செய்கிறது அவங்கவுங்களுக்கு தாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கணும். இவர் கையில் சூடுபட்டு அவருக்கு எப்படி புண்ணு அவருக்கு போகுமா? நம்ம சாப்பிட்டா நம்ம தானே ஜீர்ணிக்கணும். நம்ம ஒரு பாவம் பொருள் வாங்கினா நம்ம தானே அனுபவிக்கணும். இது எப்படி நம்ம செய்கிற பாவம் மட்டும் பிள்ளைக்கு போய் சேருங்கிறது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. இன்னொரு விஷயம், ஞானிகிட்ட போனால் கர்மா தொலையுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தொலையும், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு ஆச்சரியம் பாருங்களேன். இப்போ ரமணருக்கு கேன்சர் வந்துச்சு கையில்.
உங்கள் கர்மாவெல்லாம் தொலைக்கக்கூடிய அந்த ஞானி ஏன் அவர் கர்மாவை தொலைக்காமல் இருந்தார்? இதில் ஒரு சூட்சுமமான கருத்து. ராம் ராமகிருஷ்ணருக்கு முதுகில் கேன்சர் வந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் பாருங்களேன், ரமணருக்கு ஆப்ரேஷன் கையில் ஆப்ரேஷன் பண்ணும்போது ஊசி போடணுங்கிறாங்க, மயக்க ஊசி போடணுங்கும் போது டாக்டருக்கு வேணான்ட்டார், நீங்கள் டைரெக்டாகவே ஆப்ரேஷன் பண்ணுங்க. ஆனால் அவங்க பதறாங்க, டாக்டர் பதறாங்க. காரணம் என்னன்னு கேட்டால், அவங்க மயக்க ஊசி போட்டால் உடம்பு வந்து உயிர் இல்லாத மாதிரி ஆயிரும், அவங்க ஃப்ரீயாக பண்ணலாம். பார்த்துங்க, ஆப்ரேஷன் பண்ணும்போது மைண்டு ஃப்ரீயாக பண்ணுறதுக்காண்டி தான் அவங்க மயக்க ஊசி போடுறாங்க. அதை தாங்கக்கூடிய வல்லமை இருக்கவங்களுக்கு பயப்படுறாங்க. நீங்கள் டைரெக்டாக நீங்கள் பண்ணுங்கள், நான் வேடிக்கை பார்க்குறேங்கிற. அப்போ உடம்பை தாண்டி அவங்க பயணம் பண்ணுறாரு. கடைசியில் மயக்க ஊசி இல்லாமல் தான் அவங்க ஆப்ரேஷன் பண்ணாங்க, கேன்சர் எடுத்தாங்க. ஆனால் டாக்டர் தான் பயந்து பயந்து அவர் முகத்தையே பார்த்துட்டு இருந்தார். ஆனால் ரமணர் சிரிச்சுட்டு தான் இருந்தார் கடைசி வரைக்கும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆப்ரேஷன் பண்ணும்போது மயக்க ஊசி போடணுங்கிறாங்க. ரமணருக்கு முன்னோடி அவரும் அதே தான் சொன்னார், வேண்டாம் நீங்கள் டைரெக்டாக ஆப்ரேஷன் பண்ணலாம். ஆனால் எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டார். ஒன் ஹவர் ஆகுனாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு தியானத்துக்கு போயிட்டு இப்போ பண்ணலாம் அப்படின்ட்டார். கடைசியாக ஒன் ஹவர் கழித்து அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வெளியில் வர்றாரு. ஒரே ஒரு வார்த்தை சொல்லலாம், அம்மா. அந்த வலி இருக்கும், அது வரைக்கும் அவர் இல்லை. அந்த வலி அவங்க ஆப்ரேஷன் பண்ணுற வரைக்கும் அவர் இல்லை. பார்த்தோம், அந்த பிரபஞ்சத்தோட லயமாய் இந்த உடம்பை தாண்டி அவங்க நின்று திருப்பி உடம்புக்குள்ளே வரும்போது அம்மா அப்படின்னார். அவ்வளோதான் சொன்னார். இப்போ ஒரு கேள்வி, இவ்வளோ பெரிய ஞானிகளும் மகான்களும் நமக்கு நோயவோ இல்லை நம்மளுடைய கஷ்டத்தை தீர்த்தவங்க ஏன் அவங்க கஷ்டத்தை தீர்க்க முடியல? நிறைய பேர் சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய கர்மாலாம் அவர் வாங்கினதுனால தான் கேன்சர் வருது. இது இறை மறுப்பாளர் கூட சொல்கிறாங்க, இவ்வளோ பெரிய ஞானிங்கிறீங்க மகான்கிறீங்க, ஆனால் என்ன அவருக்கே நோயாளி தான், நோயாக தானே செத்தார் அப்படின்னு. ஒரு விஷயம் நம்ம செஞ்சது நம்ம தான் அனுபவிக்கணும்னு நினைக்கும் போது இவங்க அதை கடத்த மாட்டாங்க. இவ்வளோ பேரை நன்மை செஞ்சு காப்பாற்றுறவங்க ஏன் அவங்களுக்காண்டி அவங்க கேட்கறது இல்லை? இந்த பிரபஞ்சத்தில் அவங்க ஒரு வார்த்தை கேட்டால் போதும், எனக்கு இதை சரி பண்ண பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம அனுபவிக்க வேண்டியதை நம்ம அனுபவிக்கணுங்கிறது தான் உண்மை. ஆனால் பிள்ளை மேலே உள்ள கருணையினால் எப்படி நீங்கள் ஒரு குழந்தைக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் கூட கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் பிள்ளை நல்லா இருக்கும்னு கஷ்டப்படுறீங்களோ, அதே மாதிரி தான் இங்கே ஞானிகள் தங்கள் எல்லாரையும் நான் தங்கள் பிள்ளையாக நினச்சி, கருணையாக நினச்சி, அன்பாக நினச்சி. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறது தான். ஏன்னா நான் க என்னுடைய கர்மாவை நான் பார்த்துக்கிறேங்கிறார். அதனால் அடுத்தவங்க கர்மாவை வாங்கி அங்கே வந்து அவங்க கேன்சர் ஆகிறது கிடையாது. அப்படியெல்லாம் கொண்டு வந்து வாங்கி அனுப்புறதுக்கெல்லாம் இல்லை. உங்கள் தான் அழிக்கிறதுக்கு அவங்களுக்கு சக்தி இருக்கே தவிர அவங்க கேட்க மாட்டாங்க இறைவன்ட்ட. ஏன் கேட்டால் உடம்புங்கிறது அவங்களுக்கு அதை கடந்த விஷயம். அது உடம்பை கடந்தவங்க எப்படி கேட்பாங்க? ஒரு பத்து ரூபா கீழே விழுது, கோடீஸ்வரனை திருப்பி எடுக்க யோசிப்பானே யோசிக்க மாட்டானா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு ரூபா விழுகுது, ஆனால் அந்த ஒரு ரூபாய்க்காண்டி கோடி ரூ கணக்கான ரூபாய் இழப்போன்னு நினச்சா ஒரு ரூபாய் யாராவது திருப்பி எடுப்பாங்களா? இந்த உடம்புக்காண்டி நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே எப்படி ஞானம் உருவாகும்? ஒரு ஆச்சரியம் பாருங்கள். உடம்பை தாண்டி நீங்கள் ஆன்மாவில் நீங்கள் பயணம் பண்ணி உயிரில் பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ நம்ம கர்மா கழியுமா அப்படின்னு கேட்டால் சித்தர்கள் மூலமாக கழியும். ஆனால் அந்த கர்மாவை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அதோட வேல்யூ வந்து கம்மியாயிரும். ஒரு அடிக்கும் போது ஒருத்தன் பின்னால் முதுகில் அடிக்கும் போது எப்படி இருக்கும் கேட்டீங்க, திடீர்னு அடித்தா அதிரும் பார்த்து அதே முன்னுக்கு வரானா அப்படிங்கிறோம் பார்த்தீங்களா. அந்த அடி அதே அடியாக இருந்தாலும் நீங்கள் தாங்கக்கூடிய வல்லமை கிடச்சிது. ஏன்னா இங்கேருந்து போஸ்ட் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி இந்த கர்மாவை நீங்கள் ஏற்றுக்கிறோன்னு நினச்சிட்டிங்கனாலே அதோடைய வேல்யூ வந்து கம்மியாகும், அதோடைய தாக்கம் கம்மியாகும். ஏன்னா ஏற்றுக்கிற நம்ம ரெடி ஆகிட்டோம். இப்படி கழிச்சிட்டு தான் போகணுமே தவிர மகான்கிட்ட போய் தயவு செய்து நிற்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா அவங்கவுங்க வந்தது வேறு வேலைக்கு பார்த்துக்கணும். இதை விட்டு நம்ம தான் கொண்டு போய் கொண்டு போய் அங்கே கொட்டிக்கிட்டு எனக்கு தீந்துருச்சுன்னு சொல்லி அப்படின்னு தீரலைன்னா என்ன செய்வீங்க? இந்த அவர்கிட்ட போனேன் சரியில்லைன்னு, ஒரு டாக்டர்கிட்ட போய் சரியில்லைன்னு இன்னொரு டாக்டர்கிட்ட போகணும், ஒரு ஞானிகிட்ட போய் இந்த கர்மாவை நான் தொலைக்க போனேன் அங்கே சரியில்லை இன்னொரு டாக்டர் மாத்திரை தான். சிக்கனை பிடித்தேன் தேவனை உன்னை செய்வதறியன்னு சொல்கிற மாதிரி சிக்கனை ஒன்றை பிடிச்சிட்டு நீங்கள் கரையேறிடணும். அது மகான்களாக இருக்கலாம், ஞானிகளாக இருக்கலாம், ஏதோ உங்களுக்கு வணங்கக்கூடிய தெய்வமாக இருக்கலாம். இந்த நம்பிக்கை உங்களை காப்பாற்றுமே தவிர அவங்க காப்பாற்றுறது கூட விட்டுருங்க, உங்கள் நம்பிக்கை உங்களை காப்பாற்றிடுமா. சில குருமார்களை நம்பி போகிறாங்க, ஏமாற்றத்தை அடைகிறாங்க, வருத்தப்பட்டுட்டு அப்படியே முடங்கி போயிடுறாங்க, அடுத்தவங்களை யாருமே ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்க. அதனால தான் திருப்பி திருப்பி சில பதிவுகளை நான் சொல்கிறது, குருநாதரை நீங்கள் தேர்ந்தெடுக்காதீங்க, குரு உங்களை தேர்ந்தெடுக்கணுமா. அப்படி நீங்கள் தேடிட்டு போகும்போது சரியான குருவாக இருந்தால் உங்களை கண்டுபிடிச்சிடும். ஆனால் நீங்கள் அதுக்கு சரியான சீடனாக இருக்கணும். சரியான சீடனாக இருந்து போனீங்கன்னா உங்கள் கர்மா அவளுக்கு ஒரே நேரத்தில் பஸ்பமாக்கிடுவார் மொத்தம். நீங்கள் இந்த பிறப்பு காரணம் வந்து நம்ம சும்மா வந்துட்டு சாப்பிட்டுட்டு ரெண்டு குழந்தையை பெற்றுட்டு சாகிறதுக்கெல்லாம் இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த பூமிக்கெல்லாம் வரலாம். அப்படி பார்த்தா எத்தனை மிருகங்கள் வாழ்ந்துட்டு போகுது. மிருகத்துக்கு நமக்கு என்ன தொடர்பு இருக்கும், அதுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? நம்ம மனிதனாக வாழ்கிறதுக்கு நம்மளை நம்ம அறியில தான் வந்திருக்கோம். பார்த்தோம். ஒரு குழந்தை வளரணும்னா எதுக்காண்டி அது வாழணுங்கிறது. அந்த குழந்தை அப்படியே நின்றுட்டான், அந்த குழந்தை வளர்ச்சி அடையாமல் இருந்துட்டால் என்ன இருக்கும்? சில மூளை வளர்ச்சி அடையாத குழந்தை இருபது வயசு ஆகுது. இந்த புரோஜனம் ஒரு வகையில் பார்த்தா அதுவும் ஒரு வகையான ஞானி தான். எண்ணங்கள் இல்லாமல் தான் அது பிறக்குது. எண்ணங்கள் இல்லாமல் பிறக்கும் போது அந்த எண்ணங்கள் இல்லாமல் தான் இறக்குது. ஏன்னா இருபது வயசுனாலும் ஒரு வயசு குழந்தை மாதிரி தானே இருக்குது. அவங்களும் என் குருநாதர் சொல்லுவார், ரெண்டு பேருக்கு இந்த உலகத்தில் பிறவி மாற்று பிறவி மறுபிறப்பு இல்லை. காரணம் என்னன்னு கேட்டோம்னா இந்த எண்ணம் இல்லாமல் சாகணும், அது ஞானிக்கு இருக்குது, இந்த குழந்தைக்கு இருக்குங்க. ஆனால் உங்களுக்கு வருத்தமாக இருக்கே, அந்த குழந்தையை பெற்றவங்களாம் எவ்வளோ வேதனைப்படுறாங்க. மனம் வளர்ச்சி குன்றிய குழந்தைகளை ஸ்பெஷல் சைல்டை பார்த்து எவ்வளோ வேதனைப்படுறாங்க. ஆனால் வேதனைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, ரொம்ப சிரமம் தான், அந்த வளர்க்குறது கஷ்டம்தான். ஆனாலும் நான் ஒன்று சொல்கிறேன், அது ஞான குழந்தைகள். நம்ம கூட யாராவது தவறாக நினைக்கும், அந்த குழந்தை யாரையாவது துரோகமாக நினச்சிருக்கோம், அதில் துரோகம் பண்ணியிருக்கோம், இது கர்மா என்ன அப்படின்னு. அதெல்லாம் ஒரு புத்த குழந்தை. ஆனால் யாருமே இந்த பிரபஞ்சத்தில் யாரும் ஏற்றுக்க மாட்டேங்க இந்த உலகத்தில். இப்படி எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்துருக்காங்க. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள், இந்த ஸ்பெஷல் சைல்டு குழந்தைகளுடைய தாய் தந்தையை பார்த்தீங்கன்னா பாவம் செஞ்சவங்களா இருக்க மாட்டாங்க. நான் என்ன பாவம் பண்ணேன் இவ்வளவு, நான் நல்லது தானே செய்கிறேன்னே சொல்லுவாங்க. ஆனால் அதோடைய கண்டென்ட்டை நமக்கு தெரியலை, ஏன் நமக்கு இறைவன் கொடுத்தான்ட்டு. இந்த குழந்தைய வச்சுட்டு இறைவன் அலைஞ்சிருக்கான் மாத்திரம்.
யார்கிட்டனா அந்த குழந்தைய கொடுக்கலாம். தவறான மனிதர்கிட்ட கொடுத்தா அந்த குழந்தைய கொன்றுவாங்க. எத்தனையோ பேர் சொல்ல, சில பேர் கொல்றாங்க பார்த்து. அதை கண்டுபிடிச்சி தான் இறைவன் செஞ்சானான்னு தெரியல. நல்ல உள்ளங்களை பார்த்து அவங்க கையில் கொடுக்குறாரு இந்த குழந்தைய. ஒரு ஆச்சரியம் பாருங்களேன், இருபது வயசு பையன் அவங்ககிட்ட இருந்தானா, தெளிவாக இருந்தானா, அவன் வேலையை அவன் பார்த்துருவான் பார்த்து, அவன் வேலையை அவன் பார்த்துட்டே போயிடுவான். ஆனால் இருபது வயசு குழந்தை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா, ஸ்பெஷல் சைல்டாக இருந்து மன வளர்ச்சி மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைய இவங்க தான் பார்க்கணும், ஒரு தாய் தந்தை தான் பார்க்கணும். இதில் என்னன்னு கேட்டால், இந்த இருபது வயசு குழந்தைய பார்க்கும்போது தான் இவங்க தாய் தகப்பனாக இருக்காங்க பார்த்து. நீங்கள் இருபது வயசு தெளிவான குழந்தைக்கு நீங்கள் தாய் தகப்பனாக இருக்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான் பார்த்து. ஏன்னா மதிக்கவே மாட்டேங்கிறேன். ஆனால் இந்த குழந்தைக்கு நீங்கள் தாய் தந்தையாக உண்மையாக இருக்க முடியும். ஆனால் அந்த குழந்தைய அம்மா அப்பாங்கிறது உண்மையாக இருக்கும். அப்போ உங்கள் தாய் தந்தையை இந்த இருபது வயசு வரைக்கும் சொல்ல வச்ச குழந்தை யாருன்னு கேட்டால் இந்த தெய்வ குழந்தை தான் பார்த்து, இறைவன் கொடுத்த குழந்தை. இதில் ஒரு கான்செப்ட் இருக்குது, ஆச்சரியமானது, ஏற்றுக்கிறவனு வேறு வழியில் பார்த்தோம். இந்த மாதிரி குழந்தைகள் பதினஞ்சு வயசுலேருந்து முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் தான் அவங்க வாழ்கிறாங்க இந்த மன வளர்ச்சி குன்றியம். அதுக்கு மீறி இருந்தாங்கன்னா அந்த தாய் தகப்பனுடைய பராமரிப்பு அதிகமாக இருந்தால் இதோட இது அது எக்ஸ்டெண்ட் பண்ணும் பார்த்து. கவனம் அதிகமாக செலுத்த செலுத்த அந்த குழந்தை உயிரோடு இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த எண்ணம் இல்லாமல் அந்த குழந்தை சாகிறதுனால அதுக்கு கர்மா கிடையாது பார்த்தோம். ஞானிகளுக்கும் எண்ணம் இல்லாமல் இறக்குறதுனால அவங்களுக்கும் கர்மா கிடையாது. அப்போ மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளை பெற்ற நீங்கள் புண்ணியாத்மாவா பாவாத்மாவான்னு பாருங்கள். அவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கீங்க. வேணால் நீங்கள் சொந்த பந்தங்கள் யாராவது இருந்தால் ஆராய்ச்சி பண்ணுங்க. அவ்வளோ நல்ல உள்ளவங்களுக்கு தான் அந்த மாதிரி குழந்தை பிறக்கும் பார்த்து. ஏன்னா அந்த குழந்தைய விட்டுட்டு வேற எங்கேயும் போகாது. அது இறைவன் அவங்கள பார்த்தா அவங்க கையில் அந்த குழந்தைய கையில் கொடுத்துருக்காரு. அந்த கர்மாவை முடிக்கிறது இந்த போன ஜென்மத்தில் ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. ஞானியாக தான் அந்த குழந்தை இருந்திருக்கும். என்ன ஞானிக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் என்னன்னு கேட்டால், ஞானிக்கு தன் யாருங்கிறத தெரிஞ்சு இறக்குறாங்க, எண்ணங்கள் இல்லாமல். அந்த குழந்தை தெரியாமல் இறக்குது. என் குருநாதர் தான் சொல்லலாம். அதனால தான் இவங்க ரெண்டு பேருக்கும் பிறவி இல்லை. சரி, எண்ணங்கள் தான் ஒரு பிறப்பு பிறக்குன்னு இந்த குழந்தைக்கு என்ன எண்ணம் இருக்கும்? நம்ம சாதாரணமாக யோசிச்சு பார்க்கணும். இந்த குழந்தைக்கு எண்ணம் இல்லாதனால எப்படி பிறக்கும்? அதே ஒரு சொத்து சுகத்தை விட்டு இவ்வளோத்தையும் விட்டுட்டு போகிறேன், இத்தனை பிள்ளையும் விட்டுட்டு போகிறேன், பேரனை பார்க்காம போகிறேன்னு சொல்கிறேன், கண்டிப்பாக பிறக்க தான் போகிறேன். கட்டடத்தை நினச்சி ஒருத்தன் செத்தவன் மண்ணாக தான் பிறக்கணும், வேறு வழி இல்லை பார்த்து. பொண்ணை நினச்சி செத்தையும் ஒரு பொண்ணாக தான் பிறக்கணும். காரை நினச்சி செத்தவன் இன்னொரு தடவை காராக தான் போகணும் வரணும் பார்த்து. அதனால் உங்கள் எண்ணங்கள் ஒரு பிறப்பு காரணம். தியானம் என்றால் என்ன? மனதின் மரணம் பார்த்து. அப்போ மனம் என்றால் என்ன அப்படி? எண்ணங்களின் சேர்க்கை பார்த்து. வாழ்க்கை என்றால் என்ன? வாழ்ந்து பார்க்க தான் வாழ்க்கை. இப்படி சின்ன ஒரு வரியில் சில விஷயங்கள் அடுத்த பதிவில் சந்திப்போம்.